Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். ஸ்தானாதிபதியை விட ஸ்தானத்தில் உள்ளவன் பலவான். ஸ்தானாதிபதியை விட ஒவ்வொரு ஸ்தானம் இருக்கிறது, அந்த ஸ்தானத்திற்கு ஒரு அதிபதி இருப்பான். அவனை விட அந்த இடத்தில் இருக்கின்ற கிரகம் வலிமையானது, அதை விட வலிமையானது. இப்படி ஒரு மொழி இருக்கிறது. அதே நேரம் ஒரு கிரகத்தை இன்னொரு கிரகம் பார்க்கிறது. இந்த பார்க்கும் பார்வையால் பலன் உண்டா? இருப்பு, அந்த ஆதிபத்தியம், அந்த வீட்டுக்கு உடையவன், அவன் ஏறிய நட்சத்திரம், பார்க்கும் கிரகங்களுடைய பார்வை, இப்படி பல்வேறு நிலைகள் இருக்கின்றன ஒரு பலனை சொல்ல. அதில் பார்வை எந்த அளவுக்கு பலன் தரும்? பலன் தருமா? தரும். தருவதாயிருந்தால் எந்த அளவுக்கு பலன் தரும்? ஒரு உதாரணத்தை காட்ட முடியுமா? ஏனென்றால் உதாரணம் காட்டினால்தானே உள்ளத்தில் நிற்கும். அதற்காகவாது காட்ட வேண்டுமே. பார்ப்போம். விரையாதிபதி நான்காம் வீட்டில் இருக்கிறார். குரு பார்க்கிறார். பலன் என்ன? சொந்த வீடு கட்டுவான். உங்களுக்கே சற்று ஆச்சரியமாக இருக்கும். விரையாதிபதி நான்காம் வீட்டில் இருந்தால் வீட்டை கெடுப்பான், வீட்டால் துன்பம், வீட்டை விற்று விடுவான் என்றெல்லாம் நீங்கள் நினைக்கக்கூடும். ஏனென்றால் விரையாதிபதி இல்லாமல் செய்பவன். அவன் நான்காம் வீட்டில், நான்காம் இடம் வீடு, மனை இவைகளை சொல்லும். விரையாதிபதி நான்காம் வீட்டிலிருந்து குரு பார்த்தால் வீடு கட்டுவான். எப்படி? விரயம். ஆம், வீடு கட்டுவது என்பது சுப விரயம். இதுவும் விரயம் தானே.
குரு சுபன், அவனது விரயம் கூட ஒரு சுபமாக மாற வேண்டும் என்பதுதானே விதி. எனவே விரயாதிபதி நான்காம் இடத்திலிருந்து குரு பார்த்தால் வீடு கட்டுவார். விரயம் ஏற்படுமா? ஏற்படும். அது சுப விரயம். வீடு கட்டுவது என்று சொன்னால் விரயம் ஏற்படத்தானே செய்யும். அந்த விரய செலவுக்கு கட்டுபவன் எவனாவது வருந்துவானா? வருந்த மாட்டான். ஆக குரு பார்த்தால் விரயாதிபதி நான்காம் இடத்திலிருந்து குரு பார்த்தால் வீடு கட்டுவான். சரி, விரயாதிபதி நான்காம் வீட்டில் இருக்கிறான். சனி பார்த்தால் கட்டிய வீட்டை விற்பான். ஏனென்றால் சனியின் குணம் என்ன? சனியின் குணம் என்ன? கொடுப்பது அல்ல, கெடுப்பது. ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு வகையான பலனை நாம் பார்க்க வேண்டும். இந்த இடத்தில் இந்த நேரத்தில் சனிக்கு இதான் குணம். ஏனென்றால் நீதி நேர்மைக்கும் அவன்தான், ஒப்பற்ற உயர்வுக்கும் அவன்தான், அரசனுக்கும் அவன்தான், இதற்கும் அவன்தான். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சனிக்கு ஏதோ ஒரு குணம்தான் என்று நம்ப வேண்டாம். பல குணங்கள் உண்டு. இந்த இடத்தில் இதுதான் எங்களுடைய குணம். குரு பார்த்தால் நல்லதை கொடுப்பான், சனி பார்த்தால் இருப்பதை கெடுப்பான். ஆக பார்வைக்கு பலன் உண்டா? உண்டு. இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு இன்று உங்களது செயல்பாடுகள் இருக்கும். நீங்கள் செய்யும் வேலைகள் இன்றைய பலனை நாடி இருக்காது, நாளைய பலனை எதிர்பார்த்து இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் சிறியோர் முதல் பெரியோர் வரை அனைவரும் உங்களை புகழும் வகையில் ஒரு நல்ல காரியத்தை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள்.
மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி போதுமான மரியாதை கிடைக்கவில்லை. மறுபாதி உங்கள் உயர்வு உறக்க பேசப்படும். கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி வரவேற்பு மதிப்பு உண்டு, சந்தோஷப்படுவீர்கள். ஆனால் அந்த சந்தோஷம் மதியத்திற்கு பிறகு இருக்காது. வீண் அவப்பெயர் ஏற்படலாம், எச்சரிக்கை. சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி விரயம் மற்றும் உறவில் விரிசல். மறுபாதி விரிசல் சரியாகும், உறவு தலைக்கும். கன்னிராசி அன்பர்களே, புகழ் ஓங்கும். ஒரு நல்ல பெயரை, சாமர்த்தியசாலி என்ற ஒரு பெயரை இன்று நீங்கள் எடுப்பீர்கள். எப்படி? புத்திசாலித்தனமாக யோசித்து எதை செய்தால் தீமை விலகுமோ அதை செய்து தீமையை விலக்கி இந்த நற்பெயரை பெறுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, விரோதத்தை வெல்லும் நாள் இந்த நாள். மீண்டும் சொல்கிறேன், விரோதிகளை அல்ல, விரோதத்தை வெல்லும் நாள், நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, எந்த முறையில் செய்தால் இந்த வேலை நல்லபடியாக நடக்கணுமோ அந்த முறையில் திரும்ப வரந்தமே. விருச்சக ராசி அன்பர்களே, எந்த முறையில் செய்தால் இந்த வேலை நல்லபடியாக முடியுமோ அந்த செயலை நல்லபடியாக செய்து ஒரு புகழை இன்று நீங்கள் பெறுவீர்கள். வேலை செய்ய வேண்டுமா, இவர்தான் சரியான நபர் என்று ஒரு பாராட்டையும் பெறுவீர்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, திறமையான உங்கள் வித்தையை காட்டி சுற்றி இருப்பவர் அனைவரையும் உங்களது நண்பர்களாக மாற்றுவீர்கள். இது இன்று நடக்கும். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு மேல் உள்ளவர்களிடம் யார் உங்களை வேலை வாங்குவதற்கு தகுதியானவர்களோ அவர்களிடம் இதையெல்லாம் நான் செய்கிறேன் என்று நீங்கள் சொன்னதை செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். சொன்னதை சொன்னபடி செய்வீர்கள். கும்பராசி அன்பர்களே, சம்பந்தப்பட்டவர்களிடம் நாளைய தினம் எப்படி பேச வேண்டும் என்று ஒரு பாடம் இன்று நீங்கள் எடுப்பீர்கள். பயனுள்ள பாடம் அது. மீனராசி அன்பர்களே, நல்ல நாளா? ஆம், நல்ல நாள். நல்ல நாள் இல்லையா? அப்படி சொல்ல முடியாது. ஏன் இந்த குழப்பம்? வரவு உண்டு, செலவும் உண்டு. இந்த செலவு அடுத்தவர் திணித்து நடக்கும் செலவு அல்ல, நீங்கள் விரும்பி செய்யும் செலவு. வரவும் உண்டு, அந்த வரவை நீங்களே விரும்பி ஒரு செலவும் செய்கின்றீர்கள். இது இன்று உங்களுக்கு நடக்கிறது. அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.